அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளராகவும் அவர் இருக்கிறார் பெரிய ஆயுதங்கள் ஒன்றும் கிடையாது சாதாரண மண்வெட்டிகளும் அதே போன்ற சில ஆயுதங்களும் கைகளாலும்தான் அவர்கள் ஜனாசாக்களை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் என்கிற காட்சிகளை நீங்கள் இதிலே பார்க்க முடியும் நீங்கள் ஒரு ராணுவத்தின் தலைவரை கொல்ல வேண்டும் என்பதற்காக ஐம்பதுக்கு மேற்பட்ட அப்பாவிகளை என்று அவர் கேள்வி எழுப்புகிறார் நியாயமான மிக்க மக்களுடைய மனதிலே எழக்கூடிய மிக முக்கியமான கேள்வி இன்றைய தினம் முகமது கொல்லப்பட்டதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவமே ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கிறார்கள் ரஸ்மின் அவர்களின் இஸ்ரேல் மற்றும் காசா யுத்தத்தின் இன்றைய புதிய தகவல்கள் ஊடாக அசலாம் வலைக்கும் வரமதுல்லாஹி வபரகாத்து பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இருநூற்றி எண்பத்தி நாளாக என்ன நடக்கிறது காசாவில் என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இன்றைய தினமும் மிக முக்கியமான கவலைக்கிடமான செய்திகள் பல இடம்பெற்றிருக்கக்கூடிய வகையில் காசாவினுடைய செய்திகள் நம்மை வந்தடைந்திருக்கின்றன நமக்கெல்லாம் தெரியும் நேற்றைய தினம் அல் மவாசி கேம்ப் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்திய கொடூர தாக்குதலில் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் இதே நேரத்தில் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கும் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது இந்த நிலையில் காசாவினுடைய செய்திகளுக்கு செல்வதற்கு முன்பதாக இன்றைய தினம் அதிகாலை முதல் நீங்கள் கேட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது அமெரிக்கா அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளராகவும் அவர் இருக்கிறார் எனவே அவர் மீது நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூடு சர்வதேச மட்டத்தில் ஒரு முக்கியமான பேசுபொருளாகவும் மாறி இருக்கிறது காரணம் என்னன்னு கேட்டா உலகத்திலேயே இருக்கக்கூடிய நம்பர் ஒன் செக்யூரிட்டி போர்சஸ் என்று சொல்றவங்க தான் அமெரிக்காவினுடைய போர்சஸ் அமெரிக்காவினுடைய போலீஸாக இருந்தாலும் சரி அமெரிக்காவினுடைய ராணுவமாக இருந்தாலும் சரி எஃபிஐ ஆக இருந்தாலும் சரி அவங்களுடைய எந்த ஒரு துறையை நீங்க எடுத்துக்கிட்டாலும் உலகத்திலேயே நம்பர் ஒன் துறையாக அவர்கள்தான் இருப்பது உலகம் முழுவதும் பேசப்படுகிற விவகாரம் இருந்தாலும் இதையெல்லாம் மீறி டொனால்ட் ட்ரம்ப் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதுதான் சர்வதேச அளவில் அதிர்ச்சி அலைகளை உண்டாக்கி இருக்கிறது அதிலும் குறிப்பாக அந்த தாக்குதல் நடந்த காட்சிகளை நீங்கள் அனைத்து ஊடகங்களிலும் பார்க்க முடியும் குறிப்பாக அல் ஜசீராவிலேயே அதை நீங்க பார்க்க முடியும் தாக்குதல் நடக்கிற அந்த சந்தர்ப்பத்தையே அவர்கள் மிக துல்லியமாக வீடியோவாக வெளியிட்டு வைத்திருக்கிறார்கள் எந்த அளவுக்கு கேட்டா புல்லட் போகிற வேகமாக போகிற காட்சிகளை கூட அவங்க புகைப்படமாக இந்த வேகத்தில் தான் அது பயணித்து பயணித்திருக்கிறது என்பதை கூட விவரித்திருப்பதை அவர்களுடைய இணையதளங்களில் பார்க்க முடியும் எது எப்படி போனாலும் இந்த தாக்குதலுடைய பின்னணி காரணம் இதுவரைக்கும் தெரிய வரவில்லை அவர் அமெரிக்காவிலே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதுதான் இந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது அந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உளவுத்துறையின் தலைவர் பதவி விலக வேண்டும் என்று உலக பணக்காரர்களில் ஒருவராக இருப்பவரும் ஸ்பேஸ் எக்ஸினுடைய நிறுவனருமாக இருக்கக்கூடிய எக்ஸ் தளத்தின் நிறுவனருமாக இருக்கக்கூடிய எலான் மாஸ்க் உள்ளிட்டவர்களை கோரிக்கை வைக்கிற நிலையும் மாறி இருக்கிறது எது எப்படி போனாலும் இந்த தாக்குதல் டொனால்டு ட்ரம்ப் பாரிய ஆதரவு தளத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தமில்லை குறிப்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உள்ளிட்டவர்களுடைய தரப்புகளே இந்த தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று வெளிப்படையாக பேசுகிற நிலையும் தற்போது உருவாகி இருக்கிறது எது எப்படி போனாலும் இந்த தாக்குதல் நடைபெறுகிற அடுத்த கணமே அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பிரிவு டொனால்டு ட்ரம்ப்பை உடனடியாக அந்த இடத்திலிருந்து சுற்றி வளைத்து பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்று விட்டார்கள் அவருடைய காதில் இருந்து ரத்தம் வரக்கூடிய காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது அவர் பாரிய ஆபத்துகள் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது எப்படி போனாலும் டொனால்டு ட்ரம்ப்பை பத்தி நமக்கு தெரியும் இந்த அமெரிக்காவினுடைய தேர்தல் என்பது முழுமையாக

கருத்துக்கணிப்புகள் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டிருக்கிறது அதற்கு சாதகமாகவே பல விவகாரங்களும் நடக்கிறதை நம்ம பார்க்க முடியும் ஏற்கனவே சோஷியல் மீடியாவிலுடைய மிகப்பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கக்கூடிய ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் எல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் தடை விதிக்கப்பட்டிருந்தார் தற்போது அவருக்கு அந்த தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டும் இருக்கின்றன எது எப்படி போனாலும் இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர்களில் டொனால்ட் ட்ரம்ப்பா அல்லது ஜோ பைடன் ஆண்டு பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் தான் முதன்மையானவர் என்பதையும் நாம் புரிந்து வேண்டும் குறிப்பாக இப்பொழுது இருக்கிற இஸ்ரேலுடைய தலைநகராக டெல் அவிவ் இருக்கிறது ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் உடைய காலத்தில் தான் இஸ்ரேலிய தலைநகராக ஜெருசலமை அவர் அறிவித்தது மட்டுமல்லாமல் அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயத்தையும் ஜெருசலமில் கொண்டு போய் நிறுவினார் இப்படியான பல விஷயங்களில் இஸ்ரேலோடு ஒத்து போகக்கூடியவர் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவர் அவர் மீதுதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது ஆனால் இந்த தாக்குதலுக்கும் பாலஸ்தீன விவகாரங்களுக்கும் பாலஸ்தீன் சார்ந்த போராட்டங்களுக்கும் எந்த தொடர்புகளும் இருப்பதாக இதுவரைக்கும் எந்த தகவல்களும் வெளியாகவும் இல்லை இதே நேரத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டமைக்கான காரணமும் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை ஆனால் துல்லியமாக தாக்குதல் நடத்தியவரை சுட்டுக் கொண்டிருக்கிறது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பிரிவு அது சம்பந்தப்பட்ட ஒரு புகைப்பட விளக்கத்தை தான் இதிலே அல் ஜசீரா மிக அழகாக தொகுப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள் எப்படி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது அது எப்படி அமெரிக்க ராணுவம் முறையடித்தது என்பதுதான் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது இங்கு

அதிபர்களுக்கு கொடுக்கப்படுது என்று சொன்னால் அமெரிக்காவினுடைய வரலாற்றில் பலர் மீது இந்த தாக்குதல் முயற்சிகள் நடத்தப்பட்டிருக்கிறது எஃப் கென்னடி இறுதியாக துப்பாக்கிச் சூட்டின் மூலமாக கொல்லப்பட்டும் இருந்தார் என்கிற நிலையில் தற்போது அமெரிக்க அதிபராக இருந்த முன்னாள் அதிபர் தற்போது அமெரிக்க அதிபர் வேட்பாளர் ஜோ பைடன் துப்பாக்கிச் சூட்டில் இருந்து தப்பி பிழைத்திருக்கிறார் என்கிற செய்திகளும் வந்திருக்கிறது ஆப்ரகாம் இருந்து இந்த இது மாதிரியான எச்சரிக்கைகள் இது மாதிரியான தாக்குதல்களுக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் நாம் அறிந்த ஒன்றாக இருக்கிறது எது எப்படி போனாலும் யார் மீதும் வன்முறை கட்டவிழ்த்து விடப்படக்கூடாது பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் தீவிரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் நாம் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் பயங்கரவாதத்திற்கு எதிரானவர்களாக தீவிரவாதத்தை ஒழிப்பவர்களாகத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை கடத்த வேண்டும் அதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டி தருகிற வழியும் கூட என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இப்படியான நேரத்தில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகள் மிக முக்கியமானவையாக

உண்மையும் அதுதான் என ஆரம்பத்தில் இருந்து காசாவுக்குள்ள கொல்லப்பட்டிருக்க கூடிய அத்தனை பொதுமக்களையும் ஹமாஸை அழிக்கிறோம் என்கிற பேரில் பொதுமக்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் அதே உக்தியை பயன்படுத்தி தான் மீண்டும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் இந்த நேரத்தில் கத்தார் பல்கலைக்கழகத்தினுடைய சர்வதேச விவகாரங்களுக்கான பேராசிரியராக இருக்கக்கூடிய ஹசன் பராரி மிக முக்கியமான ஒரு செய்தியை இன்றைக்கு அல் ஜசீராவில் பகிர்ந்திருக்கிறார் அதிலே அவர் என்ன சொல்றார் கேட்டால் ஹமாசினுடைய தலைவர்களை கண்காணி தலைவர்களை கொள்வதற்காகவும் மனிதாபிமான பாதுகாப்பு வளையங்களை பயன்படுத்திக் கொள்கிறது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்பதை பாரிய குற்றச்சாட்டாக அவர் இதையே முன்வைத்தும் இருக்கிறார் அவர் தொடர்ந்து சொல்லும் போது என்ன சொல்றார் என்று கேட்டார் முகமது மிக முக்கியமான ஒரு தேடும் நபராக இஸ்ரேலியர்களால் கவனிக்கப்படுகிறார் பல ஆண்டுகளாக முகமது தெய்வை கொள்ளுவதற்கு இஸ்ரேலியர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அவருடைய உயிரை எடுப்பதற்கு பல முயற்சிகள் நடந்தன அவை அத்தனையுமே தோல்வியில் முடிவடைந்திருந்தது ஒரு தலைவராக முகமது தெய்வினுடைய முக்கியத்துவத்தை நாம் அத்தனை பேரும் அறிந்திருக்கிறோம் முகமது தெய்வ் சாதாரணமானவர் அல்ல கசாம் பிரிகேடினுடைய ராணுவ தளபதியாக இருக்கிறார் அவரை அழிப்பதற்கு அவர்கள் கங்கணம் கட்டி

பயங்கரவாத ராணுவம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை நேற்றைய தினம் ஏரியாவில் மாத்திரம் கொண்டிருந்தார்கள் அதைத்தான் அவர் கேள்வியாகவே எழுப்பியிருக்கிறார் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால் அல்மவாசி சொன்னால் மேல நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு ஒவ்வொரு பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு முறையும் மருத்துவமனையில் ஒரு ஜனாசா வெளியேற்றப்படுகிறது என்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது மவாசி மீதான இஸ்ரேலிய தாக்குதலை தொடர்ந்து மண்ணிலே புதையுண்டிருப்பவர்களை மீட்கிற பணியும் தொடர்ந்து நடைபெறுகிறது குறிப்பாக அந்த மண்ணில் புதையுண்டிருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுக்கிற பணிக்கு தேவையான ஆயுதங்கள் இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய மக்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்கிற காட்சிகள் இதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும் இது மவாசி கேம்ப் மேல அவர்கள் பங்கர் பிளாஸ்டர் பாம் போடப்பட்ட காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க முழுமையாக பெரிய பள்ளமாக உருவாக்கி இருக்கிறது கைகளால தோண்டி உள்ளே இருக்கக்கூடிய ஜனாசாக்களை வெளியெடுக்க வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு இருக்கிறது பாருங்க பெரிய ஆயுதங்கள் ஒன்றும் கிடையாது சாதாரண மண்வெட்டிகளும் அதே போன்ற சில ஆயுதங்களும் கைகளாலும் தான் அவர்கள் ஜனாசாக்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் என்கிற காட்சிகளை நீங்க இதிலே பார்க்க முடியும் அது மட்டுமல்லாமல் நேற்று நடைபெற்ற மவாசி மீதான தாக்கலுடைய ஒரு காட்சியை தான் நீங்க உலக வரலாற்றில் அணுகுண்டு போடப்பட்டதை போன்று இந்த தாக்குதல் காட்சி இருப்பதை நீங்கள் கவனிக்க முடியும் எவ்வளவு பயங்கரமான ஒரு தாக்குதல் என்பதை பாருங்கள் இது மவாசி கேம்ப் மேலே போடப்பட்ட குண்டுகளில் மிக முக்கியமான ஒரு குண்டு தாக்குதலாக கவனிக்கப்படுகிறது இவ்வளவு பெரிய அழிவுகள் நேற்று ஒரு நாளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினால் மொத்தமாக நடத்தப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியுங்க நீங்கள் பாருங்க மொத்தமான ஒரு அழிவின் காட்சிகளுக்கு சாட்சியாக இந்த வீடியோ அமைந்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும் இதுதான் மவாசி கேம்பிலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய பாரிய அநியாயமாக இருக்கிறது ஒவ்வொரு பதினைந்து நிமிடங்களுக்கும் காயமுற்றிருக்கக்கூடிய பல பேர் மரணித்தவர்களாக ஜனாசாக்களாக வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அத்தோடு கான் யூனிஸிலே இருக்கக்கூடிய நாசர் மருத்துவமனை அமல் மருத்துவமனை ரஃபாவிலே இருக்கக்கூடிய குவைத்து மருத்துவமனை ஆகிய மருத்துவமனைகள் எல்லாம் நிரம்பி வலிந்து கொண்டிருக்கிறது மேலதிகமான யாரையும் நாங்கள் மருத்துவமனையில் சேர்க்க முடியாது என்று இந்த மருத்துவமனைகள்

ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவமே ஒப்புக்கொண்டு அறிவித்து இருக்கிறார்கள் நம்ம நேத்தே சொன்னோம் முகமது தெய்ஃபுங்கிறவர் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஆள் கிடையாது அவரை ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள தான் வச்சுக்கிறவாங்க சாதாரணமாக போய் அடைஞ்சிடுற லெவல் அவரை வைக்கவும் மாட்டாங்க அவர் அப்படி இருக்கவும் மாட்டாரு ஐம்பத்தி எட்டு வயதுகளை கடக்கிற முகமது தெய்ஃப் என்பவர் பாலஸ்தீன சுதந்திர போராட்ட வரலாற்றில் அகமது யாசீனுடைய மரணத்திற்கு பிறகு கஸ்ஸாம் பிரிகேடை பொறுப்படுத்தி இவ்வளவு தூரம் வளர்த்தவர் என்பதையும் நாம் கவனிக்க

ஹமாஸ் இன்றைக்கு மறுத்திருக்கிறது நாங்கள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் மிக தெளிவாக இருக்கிறோம் நாங்கள் வெளியேறிவிட்டதாக அறிவிக்கப்பட்ட செய்திகள் பொய்யானது என்று சொல்லி ஹமாசினுடைய அரசியல் அலுவலக உறுப்பினர் இஸ்ஸத் அல் ரிஷேக் இன்றைக்கு மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் கடுமையான எதிர்வினை தாக்குதல்கள் காசாவுக்குள் நடைபெற்று வருகிறது ஒரு பக்கம் மவாசி கேம்ப் மேலே இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல் நடத்துகிறார் அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கர

செய்திகளோடு அல் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் செல் மூலமாக இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய டி நைன் புல்டோசரை அளித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் கஸாம் பிரிகேட் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் அல் ஷோகாஸ் பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதலில் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய இன்ஜினியரிங் படைப்பிரிவை கன்னிவெடி மூலமாக அளித்திருக்கிறோம் மூன்று பெரிய படைப்பிரிவுகள் இன்றைக்கும் அளிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இது தொடர்பாக இஸ்ரேல் ஒரு அறிக்கையை கூட இதுவரை வெளியிடவில்லை அதே நேரத்தில் யாசீன் ஒன் குண்டுகள் மூலமாக குறைந்தது மூன்று மெர்காவா டேங்குகளை நாங்கள் அளித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு கசாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறது மூன்று மெர்காவா டேங்குகள் ஒரு டி நைன் புல்டோசர் அளிக்கப்பட்டிருக்கிறது அதே மூன்று படைப்பிரிவுகள் இன்றைக்கு மூன்று கட்டிடங்களுக்குள் அளிக்கப்பட்டிருக்கிறது அதே போன்று இன்றைக்கு இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய ஆயுதப் பிரிவாக இருக்கக்கூடிய அல் குதுஸ் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் நெட்ஜாரின் காரிடோர் பகுதிகளில் இருக்கக்கூடிய அபு ஆரிஃபான் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ராணுவ தலைமையகத்தின் மீது இன்றைக்கு நடத்திய தாக்குதலில் பல பகுதிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்தியை சொல்லியிருக்கிற அவர்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஆயுதத்தை பயன்படுத்தி இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள் அபாபீல் என்கிற பெயரில் ஒரு ஏவுகணையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் இந்த ஏவுகணை மூலமாகத்தான் இன்றைக்கு சரமாரி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அது பற்றிய வீடியோவையும் அவங்க இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க அபாபீல் என்பது நமக்கு தெரியும் திருமறை குரான் மிக அழகாக சொல்லுகிற ஒரு வரலாற்று நிகழ்வு அது காபாவை புனித காபத்துல்லாவை

ஏவுகணை மூலமாகத்தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவ தலைமையகத்தை அல் குதுஸ் படைப்பிரிவு அளித்திருக்கிறது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ரஃபா பகுதிகளில் இருக்கக்கூடிய கல்லறைக்கு அருகாமையில் மோட்டார் குண்டுகள் மூலமாக இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் அவர்களுடைய வாகனங்களையும் நாங்கள் அளித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார் அதே நேரத்தில் சரமாரியான தோட்டாக்களோடு நேருக்கு நேர் ஃபயரிங் நடைபெற்றிருக்கிறது என்கிற பகுதியில் நேருக்கு நேர் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிற அதே நேரம் நெட்ஜாரிட இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவம் அதே நேரத்தில் அவர்களுடைய வாகனங்கள் மீதும் நாங்களும் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அல் குதூஸ் பிரிகேடும் வெளியிட்டிருக்கிறார்கள் அதேபோன்று அல் அக்சா தியாகிகள் படைப்பிரிவு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் மத்திய அதாவது சென்ட்ரல் கவர்னேட் பகுதிகளில் ஊடுருவி கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவ

நாங்கள் ஸ்னைப்பர் அட்டாக் பண்ணி அளித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறாங்க அதே போன்று தியாகி உமரல் காசிம் படைப்பிரிவுகளும் இன்றைக்கு களத்தில் இருக்கிறார்கள் அதே அவர்கள் இன்றைக்கு நகல் ஓஸ் என்கிற இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய கட்டளை தலைமையகத்தின் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் இப்படி தியாகி உமரல் காசிம் படைப்பிரிவு முஜாஹிதீன் படைப்பிரிவு நாசர் நாசர் சலாகுதீன் அய்யூபி படைப்பிரிவு அல் அலக்சா தியாகிகள் படைப்பிரிவு அல் குதுஸ் படைப்பிரிவு அதே போன்று கஸ்ஸாம் பிரிகேட் ஆகிய அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் என்னவெல்லாம் நடக்கிறது லெபனான் இஸ்ரேல் எல்லையில் என்பதும் மிக முக்கியமானது தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு எதிரான ராணுவ தாக்குதல்களை முன்னெடுத்து வருகிறார்கள் இஸ்ரேலுடைய அப்பர் கலீலி பகுதிகளை மொத்தமாக அவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள் தற்போது இஸ்ரேலுடைய மற்ற கிட்சியும் போன்ற பல பகுதிகள் மீது தாக்குதலும் நடத்தி வருகிறார்கள் இன்றைய தினம் ஹதாப் யாரின் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய புதிய ராணுவ தலைமையகம் ஒன்றின் மீது பாரிய ஏவுகணை தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு மேற்கு அப்பர் கலில் பகுதிகளில் அவங்க நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் சைரங்கள் எழுப்பப்பட்டது என்கிற செய்திகளும் இன்றைக்கு அல் ஜசீரா மூலமாக வெளியாகி இருக்கிறது அதே போன்று இன்றைய தினம் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிராக கிட்டத்தட்ட பத்து பதிலடி தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற அறிவிப்பையும் இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் அதிலே மெட்டாட் பைத் ஹிலல் அதே மாயன் ஃபரூஜ் ஹனீதா அதே தல்ஷார் ஆகிய முகாம்கள் பகுதிகளில் இன்றைக்கு கடுமையான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார் அதே நேரம் கிரியாத் செமோனா ரோய்சத்தல் ஆலம் மெட்டுல்லா ராமியா போன்ற பகுதிகளிலும் பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது இப்படி இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களும் சரமாரியான தாக்குதல்களை கடுமையாக நடத்தி கொண்டிருக்கிறார் அதே நேரம் காசாவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள்

மறைச்சு தான் காட்டியிருக்கிறாங்க அதனால நமக்கு அதை வேற மாதிரி காட்டவும் முடியாது இதில் நீங்க பார்க்க முடியும் அவர்கள் நடத்தக்கூடிய தாக்குதல்கள் பலகட்ட தாக்குதல்களுடைய காட்சிகளை தான் மொத்தமாக அவர்கள் இதில் வெளியிட்டிருக்கிறார்கள் நிறைய வீடியோக்கள் வெளியாகி இருந்தாலும் அந்த வீடியோக்களை நாம் காட்சிப்படுத்த முடியாது அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் நீங்கள் சென்று பார்க்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் பாலஸ்தீன மக்களுக்காக கையேந்து மறந்து விடாதீர்கள் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்து குனோத்து நாசிலாவை ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓதி வருகிறார் அதே நேரம் ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்தின் தயாரிப்புகளை முடிந்த வரைக்கும் பாய்காட் செய்யுங்கள் புறக்கணியுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் தீவிரவாதம் இல்லாமல் ஒழிக்கப்பட வேண்டும் தீவிரவாதம் அழிந்து பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு அனைவரும் அமைதியாக நிம்மதியாக வாழுகிற ஒரு உலகம் உருவாக வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசை அவா கடமையாக இருக்கிறது எனவே அமைதி நிலவ அநியாயம் ஒளிய குரல் கொடுப்போமாக என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன் உடனுக்கு உடன் தகவல்களை பெற்றுக்கொள்ள ஸ்ரீ டிவினை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டனையும் கிளிக் செய்யவும்